ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அஞ்சே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஈஸியான lunch box recipe தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நமக்கு அஞ்சு நிமிஷம் போதுங்க. சாதம் மட்டும் வடித்த சாதம் மட்டும் இருந்தால் போதும், நமக்கு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுனா இந்த மாதிரி ஒரு பட்டர் இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி பட்டர் க்யூப்ஸு போட்டுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதை நம்ம சேர்த்திருக்கோம். நல்லா வந்து பட்டர் நல்லா உருகி வரட்டும். உருகி வந்தது முருங்கைக்கீரை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. கழுவிட்டு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் தொடச்சிக்கோங்க. இந்த பட்டரில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதிலே நமக்கு வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிரும். அந்த அம்மாலாம் நெய் காய்ச்சுவாங்க பார்த்தீங்களா? நெய் காய்ச்சும் போது இந்த முருங்கைக்கீரை போட்டு நெய் காய்ச்சுவாங்க. அந்த நெய்யை எடுத்து வச்சுட்டு அந்த லாஸ்ட்டாக அந்த இதில் வந்து நம்ம சாதம் போட்டு தருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தாங்க இப்போ நாமளும் பண்ண போகிறோம். நெய் காய்ச்சாமல் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ண போகிறோம். உப்பு சேர்த்திக்கோங்க தேவையான அளவு. உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த நெய்யிலேயே முருங்கைக்கீரை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்திக்கலாம். சாதம் ஆற வச்சு சேர்த்திக்கோங்க. ஆற வச்சு சேர்த்தா தான் நமக்கு வந்து உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் பெப்பர் சேர்த்திக்கலாம். பெப்பர் சேர்த்திட்டு நல்லா கிளறிட்டோம்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த நெய் சாதத்துக்கு சைட் டிஷ்க்கு வந்து நான் முட்டை வேக வச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்சமாக பெப்பர் மிளகாத்தூள் போட்டு வறுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்திரி வந்து நீங்கள் வந்து வறுத்துட்டு மேலே அந்த மாதிரி போட்டுருங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் போகிற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.